இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதோட கூட இந்த கும்பராசி அன்பர்கள் சில பரிகாரங்கள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். அதுவும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வையும் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். தனக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க. தன்னுடைய சுய மரியாதைக்கு எந்த ஒரு இடர்பாடும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. யாருடைய பர்சனல் விஷயத்திலேயும் அதிகம் தலையிட மாட்டாங்க இந்த கும்பராசி என்பர்கள். யார் தயவும் இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியால் தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யாருடைய ஆதரவும் வேண்டாம், நான் உழைச்சி முன்னுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்கள் பேசுவாங்க. ஏன்னா சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்புள்ள ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்களும் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. குடும்பத்திற்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசியும் சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான். ஆனாலும் அது கொஞ்சம் மந்தமான நிலையில இருப்பாங்க. ஆனால் கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் நல்ல கடினமான உழைப்பை தருவார், நல்ல சுறுசுறுப்பை தருவார், பேச்சாற்றலை தருவார். உங்களுடைய நடை, உடை, பாவனை, சிந்தனை எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
ஜென்ம சனியாகவும் இருக்கிறார். அதனால் ஏழரை சனியோட ஆதிக்கம் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதனால எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கு இருந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. திடீர்னு திடீர்னு ஒரு சில இடத்துல மனக்குழப்பம் ஏற்படும். கரெக்டாக நம்ம செயல்படுறோமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படும். ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட சின்ன சின்ன விரயங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன ஏமாற்றத்தை தந்து அதுக்கப்புறம் தான் மகிழ்ச்சியை தரும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பெல்லாம் டக்குன்னு நிறைவேறுற மாதிரி இருக்கும். ஆனால் தடைப்பட்டு கொஞ்சம் தாமதமாகி அதுக்கப்புறம் தான் நிறைவேறுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப நாளாக வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க, கடன் சுமையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய தனாதிபதி குரு பகவான் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா கூட ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகள் பலம் அறிந்து நீங்கள் செயல்படணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி அவங்கள சரி பண்ணணும் அப்படிங்கிறத அறிந்து செயல்படுங்க, இணைந்து செயல்படுங்க. இல்லது விட்டு அவங்கள விட்டு விலகி கொஞ்சம் தனியாக வந்துடுறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ரண சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு உங்களுடைய ராசியில் தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி எந்த ஒரு இடர்பாடும் வராது. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு ரண சிகிச்சையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் அரிதாக தான் இருக்கும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். மன வருத்தத்தை தரக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில சனியும் ராகும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவான் தற்போது வக்கரக இயக்கத்தில் இருக்கிற இது போன்ற நேரங்களில் நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாக தான் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கும்பராசி அப்படின்னு இல்லை, மற்ற எல்லா ராசிகளுக்குமே சனி பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். சனி ஏழரை சனியாக இருக்கிறதுனால, அதுவும் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அந்த வக்கரகமாக இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் ஆதிக்கம் குறையும். எத் இது எத்தனாவது சுற்று அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முதல் சுற்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இரண்டாம் சுற்றாக இருக்கும். இரண்டாம் சுற்றில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ தாக்கத்தை கொடுக்காது. முதல் சுற்றில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வர்ற இதை பொறுத்து ஒரு சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி ஒரு அறுபது அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பெரிய தாக்கம் அவ்வளவு இந்த காலகட்டத்தில் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டாளர்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், சின்ன சின்ன தொல்லை வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் வருகின்ற நாட்களில் சரியாகும். சகோதரர் சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. உடன்பிறப்புகளுடைய திருமணம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதையுமே இந்த கும்பராசி என்பர்கள் முன்ன நின்று நடத்துவீங்க. பாகப்பிரிவினையில் ஓரளவுக்கு சுமூகமாக இந்த காலகட்டத்தில் முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். காலகட்டத்தில் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு. இது போன்ற நேரத்தில் பிள்ளைகளால் எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் இறங்குங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் நல்ல ஒரு காலேஜோ நல்ல ஒரு ஸ்கூலோ தேடிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் ஒரு நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு திருமண வரன் அமைஞ்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சரி, என் பிள்ளைங்க படித்து முடிச்சுட்டாங்க, நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சில பெற்றோர்கள்லாம் அலைஞ்சிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் கல்விக்காக ஒரு சில முயற்சிகளில் இறங்குவீங்க, அது எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும். முன்னோர்களுடைய சொத்துலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு நல்ல அழைப்பு இந்த காலகட்டத்தில் வரலாம். உங்களுக்கு கை நழுவி போன வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வரும். உறவினர்கிட்ட பகை வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. குறிப்பாக தாய் வழி உத உறவுகளுடைய ஆதரவு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி கடந்த மாதத்தெல்லாம் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்களால் சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு போதுமான அளவு இந்த காலகட்டத்தில் முதலீடு போட்டிங்க அப்படின்னா நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். அதோட கூட கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு தளர்ச்சியும் மாறி மாறி இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஈடுபடணும். பெண்களை பொறுத்தவரையிலும் நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். கவனமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. சொத்து வாங்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கூட அதெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு அருமையான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனி பகவானை வழிபடுங்க. அதோடு கூட சிவபெருமானையும் இந்த மாதத்தில் வழிபடுங்க. பிரதோஷ நாளில் போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரனையும் ஒரு மணியை சேர்த்து வணங்குங்க, நல்ல மாற்றம் வரும். Thank.